மகேஷ் சாவித்ரிங்கிற தம்பதி அவங்களோட ஆடையெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு புதுசா ஒரு ஊருக்கு வந்தாங்க. அந்த ஊர்ல ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு இருந்தவங்க கிட்ட கோபாலுங்கிற விவசாயி நிலத்துக்கு போகும்போது அவங்கள பார்த்தாரு.
யாருப்பா வேணும்? இந்த ஆட்டு மந்தைகளை ஓட்டிக்கிட்டு யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஊருக்கு புதுசுங்க ஐயா.
ஆட்டு மந்தைகளை ஓட்டிக்கிட்டு இப்படி முழிச்சுக்கிட்டு நின்னா எப்படி? வாயை திறந்து யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்கணும்ல.
அப்படின்னு கேட்டதும் மகேஷ் வாயை திறந்து எதுவும் பேசல.
இங்கே மட்டும் இல்லை, வாய் இல்லாமல் பிழைக்கிறது எங்கே போனாலும் கஷ்டம்தான். இப்படி முழிச்சுக்கிட்டு நின்னா யார்கிட்டயாவது ஏமாற வேண்டியது தான். சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படின்னு சொன்னதும் உடனே சாவித்ரி பேசுனா. அண்ணா, இந்த ஊர்ல பெரிய மனுஷன் யாருன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் புண்ணியம் கட்டிக்கோங்க அண்ணா.
ஆட்டு மந்தைகளை ஓட்டிக்கிட்டு நல்ல வேற இந்த ஊருக்கு வந்தீங்க. இந்த ஊரை சுற்றி எல்லா பக்கமும் ஆடுங்களுக்கு தேவையான எல்லா தீவனமும் கிடைக்கும். இந்த ஊரில் நல்லது கெட்டதுக்கு கணபதி ஐயான்னு ஒருத்தர் இருக்கார். வலது பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு பெரிய மாடி வீடு இருக்கும். அங்கே போங்க, ஐயா அங்கே தான் இருப்பார்.
ஐயா, உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி.
இங்கே பாருங்க, எது வேணும்னாலும் கூச்சப்படாமல் கேளுங்க. அவர் வீட்டு பக்கத்துலேயே தான் என் வீடு.
சரிங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி ஆடுகளை எடுத்துக்கிட்டு அந்த தம்பதி கணபதி வீட்டுக்கு போனாங்க. கணபதி அப்போ வேற ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த தம்பதிய பார்த்தாரு.
ஆ, நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த விஷயத்தை பற்றி நான் யோசிக்கிறேன், போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் அந்த பெரிய மனுஷன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கணபதி மகேஷ் தம்பதிய பார்த்து அவங்க கிட்ட வந்தாரு.
யார் நீங்கள்? என்ன வேணும்?
ஐயா வணக்கங்க. என்னோட பேர் மகேஷ். இது என்னோட மனைவி சாவித்ரி. பெரிய மழை வந்து எங்கள் ஊரே மூழ்கிடுச்சுங்க ஐயா. நாங்கள் இந்த ஆட்டு மந்தைங்களோட இங்கே வந்துட்டோம். நீங்கள் பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு உதவணும் ஐயா.
பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் தூங்குறதுக்கு ஒரு வீடு காட்டுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கணபதி நல்லா யோசிச்சு பார்த்து
ஆ, இங்கே பாருங்க, பட்டணம் போய் தங்கியிருக்கிற ராமச்சந்திர ஐயா வீடு இப்போ காலியாக தான் இருக்குது. நீங்கள் அங்கே தங்கிக்குங்க. அது நல்ல பெரிய வீடு. ஆட்டு மந்தைங்களை கூட நீங்கள் அங்கே கட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
அப்படின்னு சொன்னதும் மகேஷும் சாவித்ரியும் அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க.
இப்படியே நேராக போனீங்கன்னா கடைசியில் ஒரு வீடு இருக்கும். அந்த வீடு தான் ராமச்சந்திர ஐயா வீடு. போங்க, அங்கேயே தங்கிக்குங்க.
அப்படின்னு சொல்லி அந்த வீட்டு சாவிய கூட கொடுத்துட்டாரு. அதனால மகேஷும் சாவித்ரியும் ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு அந்த கணபதி சொன்ன ராமச்சந்திரன் அப்படிங்கிறவரோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அவங்க வீடு முழுக்க ஒரே குப்பையும் கூளமுமா இருந்தது. குப்பைகள் எல்லாம் காஞ்சு போய் பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது.
சாவித்ரி, நீ நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குல்ல?
நமக்காக தானுங்க, வேற வழி? எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுறேன், நீங்க போய் கதவை திறங்க
சரி சாவித்ரி
அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் போய் வீட்டை திறந்தாரு.
சாவித்ரி, நான் ஆடுகளெல்லாம் மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்குள்ள இந்த குப்பையெல்லாம் பெருக்கிடு.
சரிங்க மாமா அப்படின்னு சொன்னதும் மகேஷ் ஆடுகளை ஓட்டிக்கிட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டாரு. சாவித்ரி வீட்டுக்குள்ள போய் தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து வாசல சுத்தமா பெருக்குனா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அதுக்கு பக்கத்திலேயே குடி இருக்கிற திவாகர் சுகன்யாங்கிற தம்பதி வெளியில வந்தாங்க. என்னங்க, அப்படி கொஞ்சம் உட்காருங்க, ஒரு நிமிஷத்துல சமைச்சிட்டு வரேன், சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னா சுகன்யா. திவாகர் எதுவுமே பேசாம வீட்ல இருந்த நாற்காலியில அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. சுகன்யா வழக்கம் போல காய்கறி எல்லாம் கட் பண்ணி அதனோட குப்பைய கொண்டு போய் வழக்கம் போல மதில் கிட்ட நின்னுக்கிட்டு ராமச்சந்திரனோட வீட்டு வாசல்ல போட்டான். அப்பதான் திறந்திருந்த வீடு, சுத்தமா இருந்த வாசலையெல்லாம் பார்த்து சுகன்யாக்கு சந்தேகம் வந்தது. டென்ஷனோட வேகமா வீட்டுக்குள்ளார திவாகர் கிட்ட போனா. என்னங்க, பக்கத்து வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்கங்க. வழக்கம் போல குப்பைய போட்டுட்டேன், தூக்கி போட்டதுல அழுகுன காய்கறி எல்லாம் கூட இருக்கு. இப்ப என்ன பண்றதுங்க நானு? யாரோ வரா மாதிரி வேற இருக்கு. நீங்க போய் போட்ட குப்பையெல்லாம் கொஞ்சம் சுத்தமா எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ போகிற சுகன்யா.
இப்பவே எந்திரிச்சு போங்க, அவங்க ஒரு வேளை சண்டைக்கு வந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன உடனேயே திவாகர் உடனே எந்திரிச்சு வேக வேகமா மதில் கிட்ட வந்தான். ஏற்கனவே திவாகருக்கு சண்டைன்னா கொஞ்சம் பயம். ஒரு கோழி சண்டைனாலோ குழந்தைங்க சண்டைனாலோ கூட அங்க நிக்க மாட்டான். மதில் கிட்ட நின்னுக்கிட்டு இருந்த திவாகர் ஆடுகளை மேய்ச்சிட்டு வந்த மகேஷ பாத்துக்கிட்டு இருந்தான்.
இங்கே பாருங்க, பழக்க தோஷத்தில் என் மனைவி சுகன்யா வீட்டு குப்பை, நறுக்கின காய்கறி, காஞ்ச பூவெல்லாம் இங்கே கொட்டிட்டா. யாரோன்னு நினச்சி திட்டிடாதீங்க, அப்புறம் எங்கள் வீட்டுக்கு சண்டைக்கு வந்துடாதீங்க.
அதெல்லாம் பரவாயில்லைங்க, என் மனைவி இருக்கா, சுத்தம் பண்ணிடுவா.
இதுக்கு முன்னாடி இந்த வீடு காலியாக இருந்ததில்ல, என் மனைவி தினமும் வீணான பொருள், இந்த காஞ்ச பூவு, கெட்டுப்போன காய்கறி, தேவையில்லாத குப்பை, இது எல்லாத்தையும் மாடி மேலேருந்து தூக்கி போட்டுருவா. இப்போ நீங்கள் வந்துட்டீங்கல்ல, கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் பரவாயில்லைங்க. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் குப்பையை இங்கேயே கொட்டுங்க. என் மனைவி சாவித்ரி தினமும் வீடு முழுக்க பெருக்குவாள்ல, அப்போ உங்கள் குப்பையும் சேர்த்து பெருக்கிடுவா ஐயா.
அப்படின்னு சொன்னதும் திவாகர் வேற பேச்சே பேசாம வீட்டுக்குள்ளார வேகமா வந்தான். தன்னோட மனைவி சுகன்யாவை கூப்பிட்டான். சுகன்யா வேகமா அவன்கிட்ட வந்து, திட்டக்கூடாது, சண்டைக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னீங்களா?
சொன்ன சுகன்யா, அந்த ஆள் ஒரு வாய் இல்லாத ஆளாக இருக்கிறாரு. நீ குப்பையெல்லாம் மாடி மேலேருந்து தூக்கி போடு சுகன்யா.
சரி சரி, அப்படியே செய்யறேங்க. ஆமா, அவங்க யாரா?
பேர் மகேஷான். ஆடு மேய்க்கிறது தான் அவங்க வருமானமேவான். இங்கே புதுசாக வந்திருக்காங்களாம்
அப்படின்னு திவாகர் சொன்னான். சுகன்யா கூட சரின்னு சொன்னான். சுகன்யா வழக்கம் போல குப்பைய போடுறது, சாவித்திரி அதை பெருக்கிறது, இதே நடந்துட்டு இருந்தது. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. திவாகர் சுகன்யாவுக்கு மகேஷ் தம்பதி ரொம்ப அப்பாவிகள்னு தெரிஞ்சுது. அவங்க ரெண்டு பேரையும் நல்லா மிரட்டி இவங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய வச்சிரலான்னு பிளான் போட்டாங்க. இது நல்லா இருக்கேங்க, செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சுகன்யா சொன்னதும் திவாகர் மதில் கிட்ட வந்து மகேஷ கூப்பிட்டான்.
இந்தாப்பா மகேஷ், உங்கள் ஆடுங்க போடுற சத்தத்தில் நாங்கள் ராத்திரியெல்லாம் தூங்கலை. இந்த விஷயத்தை நான் கணபதி ஐயா கிட்ட சொன்னால் இந்த ஊரை விட்டே உங்களை துரத்திடுவார்
அப்படின்னு திவாகர் சொன்னதும் மகேஷ் பயப்பட ஆரம்பிச்சான். உடனே
ஐயா, அப்படி செஞ்சிடாதீங்க ஐயா. இந்த ஆட்டுப்பால்னால தான் எங்கள் பொழப்பே நடக்குது.
ஆ, பால்னு ஞாபகம் வருது. காலையில் சாயந்தரம் ஒரு லிட்டர் ஆட்டுப்பால் தந்துடு, இல்லைன்னா கணபதி ஐயா கிட்ட சொல்லிடுவேன்.
ஐயோ, தந்துடுறேங்க ஐயா.
அன்னையிலிருந்து திவாகர் மகேஷோட அப்பாவித்தனத்தை தனக்கு பயன்படுத்திக்கிட்டு மகேஷ மிரட்டி ஆத்துல இருந்து தண்ணிய கொண்டு வந்து வீட்ல நிரப்ப வச்சுக்கிட்டு இருந்தான். மகேஷோட பணத்திலேயே அவன் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை எல்லாம் வாங்கிட்டு வர வச்சான். வீட்டு தோட்டத்துல பூத்த பூக்கள் எல்லாத்தையும் அவனையே பறிக்க வச்சான். அது மட்டும் இல்ல, அது கொண்டு போய் வித்துட்டும் வர சொன்னான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சோகமா இருந்த மகேஷ் கிட்ட கோபால் வந்தாரு. காரணம் என்னங்கறத கேட்டுக்கிட்டாரு.
என்னையா இவ்வளோ அப்பாவியா இருக்க? வாயில்லாத ஜீவன் எவ்வளோ கஷ்டப்படுது பாத்தியா? சரி, அந்த திவாகரு கணபதி ஐயா கிட்ட சொல்லிடுவேன்னு உன்னை மிரட்டினா நீ ஏயா பயப்படுற? கணபதி ஐயா தான் என்ன இங்கே தங்க சொன்னாருன்னு நீ சொல்ல வேண்டியது தானே?
ஐயா, அப்படி சொல்லாமா ஐயா?
மகேஷோட வெகுளித்தனத்தை பார்த்து கோபாலுக்கு சிரிக்கிறதா அழறதானே புரியல. மகேஷுக்கு தைரியம் சொல்லி தைரியத்தோட போய் பேசுன்னாரு. அந்த தைரியத்தோட மகேஷ் திவாகரை எதிர்த்து பேசினான். பூனையானாலும் அதுக்கு சூடு போட்டா திடீர்னு புலியாகும். அந்த விஷயம் திவாகருக்கு அப்ப புரிஞ்சுது. ரெண்டு பேரும் சேர்ந்து கணபதி முன்னாடி வந்து நின்னாங்க.
என்ன ஆச்சு மகேஷ்?
ஐயா, நீங்கள் எங்கள் மேலே கருணை காட்டி இந்த ஊரில் தங்குறதுக்கு ஒரு வீடு கொடுத்தீங்க. அந்த வீட்டில் தங்கி எங்கள் ஆடுங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த திவாகர் குப்பை போடுறாங்க. காலையில் சாயந்தரம் ஒரு லிட்டரு ஆட்டுப்பால் வேணும்னு ஓசியிலேயே வாங்கிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லங்க ஐயா, அவர் கையாலே எல்லா வேலையும் வாங்குறாங்க. எங்க பணத்துல அவங்க மளிகை பொருள் வாங்குறாங்க.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட இவ்வளோ நாளாக சொல்லலை?
பயந்தான் ஐயா.
ஆடுங்களோட சத்தத்தில் தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க. அதை உங்ககிட்ட சொல்லி எங்களை இந்த ஊரை விட்டே விரட்டிடுவாங்களாம். அதுவும் நீங்களும் அவரும் ஒரே ஊர்க்காரங்கங்கிறதுனால அவர் சொல்கிறது தான் நீங்கள் நம்புவீங்கன்னு சொன்னாருங்க ஐயா. அதனால தாங்க ஐயா பயந்துட்டு இருந்தோம்.
அப்படின்னு சொன்னதும் கணபதிக்கு கோவம் வந்துருச்சு.
என்ன திவாகர், மகேஷ் சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஒத்துக்கிட்டா பத்து சவுக்கடியோட போயிடும், இல்லைன்னா ஐம்பது சவுக்கடி தப்பாது.
அப்படின்னு கடினமா சொன்னதும் திவாகரோட தம்பதிக்கு பயம் வந்துருச்சு.
ஆமாங்க ஐயா, ஏமாளியாக இருக்காரு, வாயில்லாத ஆளாச்சேன்னு இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டேன், எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, எங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட தவற ஒத்துக்கிட்டாங்க திவாகர் தம்பதி.
திவாகர், இத்தனை நாளாக மகேஷ் கிட்ட நீ வாங்கின பாலுக்கும் அவங்க கிட்ட வாங்கின வேலைக்கும் பணம் கொடுக்கணும். அவங்க வீட்டில் குப்பை கொட்டினதுக்காக சுகன்யா ஒரு மாதம் முழுக்க அவங்க வீட்டு வாசல் எல்லாம் பெருக்கி அந்த குப்பையெல்லாம் சுத்தம் செய்யணும். இதெல்லாம் செய்யலைன்னா மறுபடியும் பத்து சவுக்கடி வாங்கணும்.
அப்படின்னு சொன்னதும் திவாகர் தம்பதி பயந்து போய் பாலுக்கும் செஞ்ச வேலைக்கும் பணத்தை கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. குப்பைய சுத்தம் பண்ணவும் ஒத்துக்கிட்டாங்க. மறுநாளே திவாகர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. சுகன்யா அவங்க வீட்டு குப்பைய சுத்தம் பண்ண ஆரம்பிச்சான். புத்தி வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் வாய் இல்லைன்னு சொல்லி மத்தவங்கள ஏமாத்தாம ஒழுக்கமா வாழ ஆரம்பிச்சாங்க.
வீட்டுக்கு முன்னாடி மாட்டு வண்டியோட கோபால் நின்னுகிட்டு இருந்தான். வீட்டுக்குள்ள இருந்து பத்து வயசு லாவண்யா வெளியில வந்தா. அப்பா, நான் ரெடியாயி அம்மாக்கு முன்னாடியே வந்துட்டேன். ஆனா அம்மா மட்டும் இன்னும் ரெடியே ஆகல.
கமலா, இன்னும் எவ்வளவு நேரம்? பொண்ணு கூட வந்துட்டா, உன்னை இன்னும் ஆளையே காணோமே.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கமலா பையோட அங்க வந்தா. அப்பப்பா, வயல் வேலைய முடிச்சிட்டு வந்தேன், வேர்வையோட அப்படியே வர முடியுமா என்ன?
சரி சரி, முகத்தை கழுவுனியா இல்லையா?
மொகம் கழுவிட்டு வரத்துக்கு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அப்பாவும் பொண்ணும் இப்படி குதிச்சிட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம்.
நம்ம போறதுக்குள்ள சந்தையே மூடிடுவான். அதுக்கப்புறம் என்ன எதுவும் சொல்லாத. என் மேல எந்த தப்பும் இருக்கக்கூடாதுன்னு தான் உன்னையும் பொண்ணையும் சந்தைக்கு கூட்டிட்டு போறதுக்காக மாட்டு வண்டியை கூட எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ உன்னால தான் லேட்டு.
இப்ப வேணும்னே பேசுறது நீங்களா நானா? இப்படி பேசிக்கிட்டே இருந்தா டைம் தான் ஆகும். இப்படி சொல்லிட்டு கமலா பொண்ணோட வண்டியில ஏறி உட்கார்ந்தா. கோபால் மாட்டு வண்டிய ஓட்ட ஆரம்பிச்சான். பட்டணத்துக்கு போற பெரிய ரோடு அது.
வழியில ஒரு பசுமாடு கத்திக்கிட்டே இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு போற வர வண்டிக்கு இடைஞ்சலா இருந்துட்டு இருந்தது. அந்த பசுவோட கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்காம கண்டுக்காம வண்டிய ஓட்டிட்டே போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பசுமாடு ரோட்ல ஓரமா நின்னுக்கிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தது. தனக்கு தானே பசு இப்படி நினைச்சுது, என்ன இந்த மனுஷங்க என்னோட பிரச்சனைய என்னோட கண்ணீரை கண்டுக்காம போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்துல இருக்கிற குழியில என்னோட கண்ணுக்குட்டி விழுந்துடுச்சு, வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருக்கு. யாராவது என் பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டு என் கூட வந்தாங்கன்னா அந்த குழி கிட்ட கூட்டிக்கிட்டு போய் என் கண்ணுக்குட்டிய எப்படியாவது காப்பாத்திடலாம். ஆனா யாரும் வரல. என் கண்ணுக்குட்டிய காப்பாத்த யாருமே முன் வர மாட்டாங்க போல இருக்கே. அந்த குழியில என்னோட கண்ணுக்குட்டி என்ன பண்ணுதோ என்னமோ. இப்படி நினைச்சுக்கிட்டு ஓடி போய் குழியில இருக்கிற தன் கண்ணுக்குட்டிய பாத்துது. குழியில இருக்கிற அந்த கண்ணுக்குட்டி அழுதுகிட்டே மேல வந்து தன் தாய்கிட்ட சேரணும்னு துடிச்சுக்கிட்டே இருந்தது. கண்ணுக்குட்டியோட அவஸ்தைய தாய் பசு புரிஞ்சுக்குச்சு. என் செல்லமே, குழியிலிருந்து வெளியில வரணும்னு நீ தவிக்கிற தவிப்பு எனக்கு புரியுதுமா. உன் தாயோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நீ தவிக்கிறது எனக்கு புரியுதுமா. ஆனா என்ன பண்றது சொல்லு, உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு எந்த வழியும் தெரியலையேம்மா. எந்த ஒரு யோசனையும் எனக்கு தோண மாட்டேங்குது. என்ன என்ன பண்ண சொல்ற? இப்படி கண்ணீர் வடிச்சது தாய் பசு. குழியில இருந்த கண்ணுக்குட்டி கத்திக்கிட்டே, அம்மா என்ன காப்பாத்து, என்னால இந்த குழியில இருக்கவே முடியல, உன்னோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேம்மா, என்ன காப்பாத்து. இப்படி அழுதுகிட்டே இருந்தது அந்த கண்ணுக்குட்டி. உன்னை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும்னு ரோடுக்கு போனேன். இந்த மனுஷங்களுக்கு நம்மளோட பாஷை புரியாது, நம்ம அவஸ்தை என்னன்னு தெரியாது. கத்திக்கிட்டே இருந்தா பசிக்குது இல்லனா தண்ணி தாகமா இருக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அதனால என்ன பார்த்து கூட யாரும் வண்டிய நிறுத்தல. அவங்கவங்க வேலைய பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கும் இன்னொரு முறை முயற்சி செஞ்சு பாக்குறேன். இப்படி சொல்லிட்டு தாய் பசு மறுபடியும் அங்கிருந்து கிளம்பி ரோட்டுக்கு வந்தது. கத்திக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டே ரோட்டு மேல நடந்து போயிட்டே இருந்தது. ஆனா யாருமே கண்டுக்காம அவங்கவங்க வேலைய பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. தாய் பசு அழுதுகிட்டே இருந்தது. யாராவது வந்து தான் குழந்தைய காப்பாத்த மாட்டாங்களான்னு யோசிச்சுட்டே இருந்தது. அப்போ அந்த பக்கமா ரோட்ல கோபால் தன்னோட மாட்டு வண்டிய ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தான். உடனே கமலா, இது என்னங்க இந்த பெரிய ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, மண் ரோட்ல போகலையா?
மண் ரோடு சரியில்லை கமலா, ஒரே குண்டும் குழியுமா இருக்கு. அதுல வண்டி சக்கரம் ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா வெளியில எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த வழியா போயிட்டு இருக்கேன்.
அடடா, இவ்வளவு நாளா அந்த வழியில தானே போயிட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு வண்டி மாட்டிக்கும்னு உங்க கனவுல யாராவது வந்து சொன்னாங்களா என்ன?
பாரு கமலா, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. புடலங்காயும் பாம்பா மாறும், பாம்பும் புடலங்காயா மாறும்.
எனக்கு தெரியும், இதெல்லாம் நீங்க வேணும்னு தான் பண்றீங்க.
ஐயோ கமலா, தப்பா நினைக்காத என்ன. முன்கூட்டியே எல்லாத்தையும் யோசிச்சு தான் உங்களை இப்படி கூட்டிட்டு போறேன். நேராகிறதுக்காக இல்ல, சந்தைக்கு போகாம செலவை மிச்சம் பண்றதுக்காக இல்ல கமலா, என்ன நம்பு.
இப்படி சொன்னதும் கமலா உடனே எளக்காரமா, நம்புறங்க, பொண்டாட்டியான நான் உங்கள நம்பாம வேற யாரு நம்புவாங்க சொல்லுங்க? சந்தைக்கு போறதுக்கு மட்டும் லேட் ஆகட்டும், அப்ப சாதாரணமா நம்ப மாட்டேன், பயங்கரமா நம்புறேன். இப்படி சொன்னதும் கமலா பேச்சுல இருக்கிற எளக்காரம் கோபாலுக்கு புரிஞ்சுது. எதுவும் பேசாம மாட்டு வண்டிய ஓட்டிட்டு போயிட்டு இருந்தான். குழியில இருக்கிற கன்னுக்குட்டி கண்ல கண்ணீரோட கத்திக்கிட்டே இருந்தது. ரோடு மேல இருந்த தாய் பசு அந்த சத்தத்தை கேட்டு, ஐயோ, குழியில என்னோட கண்ணுக்குட்டி கத்திக்கிட்டே இருக்கு, உதவி பண்ண யாருமே வரலையே, கண் எதிர்க்க யாரையுமே காணல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, ரோட்டுக்கு நடுவுல படுத்துட வேண்டியதுதான், யாராவது வந்தாங்கன்னா கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். இப்படி யோசிச்சுக்கிட்டே ரோட பாத்துக்கிட்டே இருந்தது. கொஞ்ச தூரத்துல மாட்டு வண்டி தெரிஞ்சுது. கார்ல சைக்கிள்ல போறவங்கெல்லாம் யாருமே நிறுத்த மாட்டாங்க, என்ன இடிச்சிட்டு போனாலும் போயிடுவாங்க. அப்ப என்னோட கண்ணுக்குட்டிக்கு தாய் இல்லாத ஒரு நிலைமை உருவாயிடும். அப்படி எதுவும் ஆகாம மாட்டு வண்டிக்கு முன்னாடி போய் நிக்க போறேன். அவருக்கு என்னோட பிரச்சனை புரியும், அவர்கிட்டயும் ரெண்டு மாடு இருக்குல்ல. இப்படி யோசிச்சுக்கிட்டே மாட்டு வண்டியை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சுது. மாட்டு வண்டியும் வந்துகிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாய் பசு மாட்டு வண்டிக்கு குறுக்க நின்னுது. சத்தம் போட்டுது. கோபால் மாட்டோட கண்ணீரை பார்த்தான். மாடு கத்துறத பார்த்து
ஐயோ, கண்ணுக்குட்டிக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு. அதுதான் தாய் பசு இப்படி போராடிட்டு இருக்கு. இப்பவே வரேன் கமலா.
இப்படி சொல்லி கோபால் வண்டியை விட்டு இறங்கி தாய் பசு கிட்ட வந்தான். தாய் பசு கோபால பார்த்த உடனே சந்தோஷத்தோட கண்ணுக்குட்டிய நோக்கி நடக்க ஆரம்பிச்சுது. கோபாலும் தாய் பசு பின்னாடியே போனான். தாய் பசுவும் கோபாலும் குழிக்கிட்ட இருந்த கண்ணுக்குட்டிய பார்த்தாங்க. கோபால் கண்ணுக்குட்டிய பார்த்து பரிதாபப்பட்டான்.
ஐயோ பாவம், எப்பத்துல இருந்து இப்படி போராடிட்டு இருக்கோம் என்னமோ.
இப்படி யோசிச்சுட்டு மாட்டு வண்டிக்கிட்ட வந்து அதை எடுத்துக்கிட்டு கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்துக்கு போனான். வண்டிக்குள்ள இருந்து கயிறு எடுத்து கண்ணுக்குட்டி கிட்ட தூக்கி போட்டான். கண்ணுக்குட்டி அந்த கயித்த கெட்டியா பிடிச்சுக்குச்சு. கயித்தோட இன்னொரு முனைய வண்டியில கட்டினான் கோபால். தன்னோட மாட்ட வண்டியை இழுக்க சொன்னான். சொன்ன மாதிரியே மாடும் இழுத்துது. கண்ணுக்குட்டி குழியில இருந்து வெளியில வந்துடுச்சு. வெளியில வந்ததும் தாய் பசு கண்ணுக்குட்டிய பாசத்தோட பாத்துது. கோபால் சந்தோஷத்தோட தான் வண்டியை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பும்போது தாய் பசு கோபால் கிட்ட வந்து தன்னோட நன்றிய தெரிவிச்சுது. அத புரிஞ்சுக்கிட்டான் கோபால்.
நீ நன்றி சொல்றது எனக்கு புரிஞ்சுதுமா. இனிமேலாவது ஜாகிரதையா இருங்க.
இப்படி சொல்லிட்டு கோபால் மாட்டு வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படியே நாட்கள் நகர்ந்தது.
கோபால் வயல்ல வேலைய பாத்துக்கிட்டு மனைவி கமலாவையும் பொண்ணு லாவண்யாவையும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா பாத்துக்கிட்டான். ரோட்டோரமா இருந்த காட்டு பகுதியில தாய் பசுவும் கண்ணுக்குட்டியும் சந்தோஷமா இருந்ததுங்க. ஒரு நாள் ராத்திரி வேளை கமலா நெஞ்சு வலியோட அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, இந்த நெஞ்சு வலிய என்னால தாங்க முடியல, என்ன நம்ம ஊரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க. இப்படி கமலா சொன்னதும்,
ஐயோ கமலா, நம்ம மாடுகளை பக்கத்தூர்ல இருக்கிற வீரையன்கிட்ட கொடுத்துருக்கேன். கொஞ்சம் பொறுத்துக்கோ கமலா, நம்ம நடந்துட்டே போயிடுவோம்.
இப்படி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்த கமலாவ நடந்தே அந்த ஊர் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனான். டாக்டரும் செக் பண்ணினாரு.
கோபால், கமலாக்கு வந்திருக்கிறது சாதாரண வலி இல்ல, இது நெஞ்சு வலி. நான் மருந்து கொடுத்தாலும் சரியாகாது. இவளை நீ பட்டணத்துக்கு கூட்டிட்டு போகணும். வலி அதிகமா ஆகாம இருக்கிறதுக்கு இப்பத்திக்கு நான் மருந்து தரேன், சரியா? போய் மாட்டு வண்டி எடுத்துட்டு வா, பட்டணத்துக்கு கூட்டிட்டு போவோம்.
இப்படி சொன்னதும் கோபால் கமலாவை அங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு ஓடி வந்து தூங்கிட்டு இருந்த பொண்ணு லாவண்யாவை எழுப்பி மாட்டு வண்டியில உட்கார வச்சு மாட்டு வண்டியை இழுத்துக்கிட்டே டாக்டர் கிட்ட வந்தான்.
டாக்டர் ஐயா, மாட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
இப்படி சொன்னதும் கமலாவும் லாவண்யாவும் மாட்டு வண்டியில ஏறி உட்கார்ந்தாங்க.
கோபால், பத்திரமா கூட்டிட்டு போ. டாக்டர் ஐயா, நீங்களும் எங்க கூட வாங்க, எங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
இப்படி சொன்னதும் டாக்டரும் மாட்டு வண்டியில ஏறி உட்கார்ந்தாரு. கோபால் மாட்டு வண்டிய ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போனான். இப்படி கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்ததும் கொஞ்ச தூரத்திலேயே சோர்ந்து போய் நின்னுட்டான் கோபால். இதுக்கு மேல வண்டியை இழுக்க முடியல கோபாலால.
என்னாச்சு கோபால், இங்க வண்டியை நிறுத்திட்ட? டாக்டர் ஐயா, ரொம்ப முடியலங்க ஐயா, கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்திட்டு அப்புறம் எடுத்துட்டு போறேன்.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தாய் பசு கண்ணுக்குட்டியோட அந்த மாட்டு வண்டிக்கிட்ட வந்தது. தாய் பசு கோபால ஞாபகம் வச்சிருந்தது. தானே மாட்டு வண்டியை இழுத்துக்கிட்டு போச்சு. இத பார்த்து கோபால் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தாய் பசு வேகமா வண்டியை இழுத்துட்டு போகும்போது கண்ணுக்குட்டி வண்டி பின்னாடியே வந்தது. கொஞ்ச நேரத்திலேயே பட்டணத்துல இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு அந்த தாய் பசு. அங்க கமலாவ ஒரு பெட்டு மேல படுக்க வச்சு எல்லா டெஸ்டும் எடுத்தாங்க. பதட்டப்பட்டுட்டு இருந்த கோபால் கிட்ட டாக்டர் வந்தாரு.
கோபால், நான் இப்பதான் பெரிய டாக்டரை பார்த்துட்டு வரேன். கமலா நல்லா இருக்காளாம். சரியான நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க, இல்லனா உயிருக்கே ஆபத்தாயிருக்கும்னு அவர் சொன்னாரு. இதெல்லாம் அந்த பசு செஞ்ச உதவிதான் டாக்டர். இப்பவே வந்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில இருந்த தாய் பசு கிட்ட வந்தான். தாய் பசுவை பார்த்து நன்றியோட கையெடுத்து கும்பிட்டு,
எப்பவுமே நீ செஞ்ச உதவிய நான் மறக்கவே மாட்டேன். குழியில இருந்து உன்னோட கண்ணுக்குட்டிய காப்பாத்துனதுக்கு இப்படி நன்றி கடனை தீர்த்துக்கிட்ட. நான் எப்படி என் நன்றி கடனை தீர்க்க போறேனோ?
இப்படி கோபால் சொன்னதும் தாய் பசு ரொம்ப சந்தோஷத்தோட தலைய குனிஞ்சு வணங்கி அங்கிருந்து கண்ணுக்குட்டிய கூட்டிட்டு போச்சு. இந்த விதமா தாய் பசு தன் கண்ணுக்குட்டிய காப்பாத்தின நன்றி கடனுக்காக கோபாலோட வண்டியை இழுத்து கோபாலோட மனைவிய காப்பாத்திடுச்சு. இது இவங்க கதை, பசு செஞ்ச உதவி. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.